Hi guys, welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் பிக்கஸ்ட் பெட் ஃபெஸ்டிவல். இது வந்து ஃபோர் மேஜர் சிட்டிஸில் நடக்கும் அண்ட் டெல்லிலையும் எல்லா இயரும் நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். இந்த எக்ஸிபிஷனோட பேர் பார்த்தீங்கன்னா PetFed India. அவங்க தான் எவ்ரி இயர் இதை நடத்துகிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அங்கே தான் போக போகிறோம். ரீச் அது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ் என்எஸ்ஐசி கிரவுண்ட்னு சொல்லிட்டு, இப்போது சென்னைக்கு எப்படி ஒய்எம்சிஏ ஸ்டேடியமோ அந்த மாதிரி டெல்லியில் என்எஸ்ஐசி கிரவுண்ட். மேக்ஸிமம் நிறைய காம்படிஷன்ஸ், எக்ஸிபிஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே இங்கே தான் நடக்கும். ஸோ இப்போ இந்த பெட் ஃபெஸ்டிவலும் இங்கே தான் நடக்குது. ஸோ இங்கே வந்துட்டு வீட்டுக்கு என்னென்ன தேவையான டாய்ஸு அதெல்லாம் தேவைப்படுமோ, டாய்ஸ், க்ரூமிங் ஐட்டம்ஸ், ஃபுடு அதெல்லாமே ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்டால்ஸ் இருக்கும். And then exciting games for pets and animals அதெல்லாம் இருக்கும். அண்ட் then இங்கே வந்துட்டு இம்பார்ட்டண்ட்டாக அடாப்ஷன் ட்ரைவ் அது வந்துட்டு இங்கே இருக்கும். ஸோ இப்போ ஒரு கேட் ஸ்டால் போனீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் குட்டி குட்டி கிட்டன்ஸ்க்கு வந்து ஸ்லாட் கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்துட்டு நீங்கள் அடாப்ட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். அண்ட் இப்போ போய்ட்டு டிக்கெட் வந்துட்டு ஆன்லைன் டிக்கெட் வந்து ரிடம்ஷன் அந்த இடத்துல போய்ட்டு ஆன்லைன் டிக்கெட் காட்டிட்டு அண்ட் then எடுத்துக்கணும். இந்த பேண்ட் இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க கைஸ். ஸோ இப்போ வந்துட்டு உள்ளே போக போகிறோம். PetFed India வந்துட்டு லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்துட்டு பிக்கஸ்ட் டாக் கார்னிவல் அப்படின்ற ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. So with over nine sixty two dogs two days நடந்திருக்கு. This is the stall நம்பர்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஈச் ஸ்டாலில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போக போகிறோம். அண்டு ஸ்பான்சர்ஸ் பார்த்திங்கன்னா Drools, Bowlers, Tata one M G and then play ஏரியாலாம் இருக்குது guys. And then two days வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்னரி மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஒன் டே மட்டும்தான் டிக்கெட் வாங்கியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த டே ஒன் இதெல்லாமே பார்க்க போகிறோம். அண்ட் then இதெல்லாம் பாருங்கள் கைஸ், சூப்பராக இருக்குது. Okay guys, let's get inside. உள்ளே அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகலாம்.
Hi, sir. Can you please? Uh, all right.
இங்கே பாருங்க கைஸ், அந்த டாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த வண்டி மாதிரி கொடுத்துருக்காங்க.
Just do it once more time. One more time.
இதில் வச்சு டாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவாங்க.
But
நல்லா இருக்குல்ல? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு pet shop, I mean pet accessory shop. And then அந்த அந்த கேட்டெல்லாம் உள்ளே வச்சுட்டு போவாங்க அந்த பேக் அது.
Look at these cuties. இங்கே பாருங்க, க்யூட்டாக இருக்குது. அண்ட் then இது ஷிட்ஸுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து வேற என்னமோ பண்ணுது, நம்ம போகலாம்.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம்.
இங்கே வர எல்லா நாய்க்கும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பலூன் கட்டி விடுவாங்க. அதை பலூனோடய சுற்றிட்டு இருக்கும். What's his name? Sugar. இந்த நாயோட பேர் பார்த்தீங்கன்னா சுகர்.
Taking a subscription towards our Zigly Prime Club, it's only about rupees two four nine.
இங்கே பாருங்க, it's German shepherd. இதுக்கும் பலூன் மாட்டி விட்டுருக்காங்க. ஏன்னா பார்த்தா ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது.
thirty-five percent off on vaccination packages, guys.
இது golden retriever and பூக்கா. பா எங்கே பார்த்தாலும் ஒரே நாயாகவே இருக்குது. இங்கே பாருங்க கைஸ், இவ்வளோ பெரிய நாய். What's his name? Kaju.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
Kaju.
अभी शुरू करने वाले हैं।
Here இங்கே பாருங்க, ப்ளே ஏரியா இருக்கு. இல்லை, நான் நாயை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க.
And we are taking last two small dog registrations.
Oh nice.
The big dog registrations are full. We just need last two small dog registrations for walk on tag. And after that, we
Now let's go and meet every draw dog. எங்கெல்லாம் பா நாய் பார்க்க முடியுதோ அந்த நாயெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு வரலாம் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், ஒரு ஹஸ்கி. இதோட பேர் வந்து குச்சு, சைபீரியன் ஹஸ்கி. டெல்லி குளிருக்கு நல்லா தாங்கும், ஆனால் வெயிலுக்கு தான் தாங்காது பாவம். What's his name? Bruno. Is it a beagle? இது பீகிள் ப்ரீட். இதோட பேர் ப்ளூனோ. அழகா இருக்குல்ல
Vishwajit and Eddie, Ritansh and Leo,
guys? நம்ம childhood favourite buck இருக்கு பாருங்க. buck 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 குட்டீஸ்
Rahul and Coco, Harsimar and Butter, Ashish and Molly.
buck.
Vishwajit and Ellie, Ritansh and Leo, I request Geetika and Simba, Richa and Momo, Nirbhay and Iggy, Akansha and Churo.
இதோட பேர் ஷியா, இதோட பேர் Jerry.
We request you to line up backstage. Molly.
What's his name? Musi.
Mufasa.
Mufasa. Is it a Labrador?
Yeah, yeah.
Nice. அது பார்த்தீங்கன்னா Labrador.
Okay, while you are here, have fun.
இங்க பாருங்க, German Shepherd.
And right now we are starting Walk and Wag.
What's his name?
So those who have registered for Walk and Wag are requested to come backstage.
What? Beauty. Beauty. Hi.
Everybody who has an M G. So everyone join us.
What's his name?
Logan.
Is it a Rottweiler?
Yeah, Rottweiler.
Oh my God. Shall I pet pet him?
Yeah, yeah. Human friendly.
Okay. Guys, first time Rottweiler touch பண்றேன். Like most dangerous dogsல இது ஒன்று. Very gigantic and uh, very gigantic and uh, very, it looks, it gives me that shivers.
Sorry? But I, otherwise, actually, a trained dog.
Yeah, it's good.
Well socialized है, trained है. But little bit dog aggression थोड़ा बहुत.
Ah, yeah, yeah. Guys, Tom and Jerry வருமே அந்த நாய்.
Richa Momo, Nirbhay and Iggy, Akansha and Churo, Sumana and Melo, Vishwajit and Ellie, Ritansh and Leo, Rahul and Coco, Harsimar and
What's his name? Zolo. The breed name? Boxer. Boxer. And ஃபைனலாக இதுக்குள்ளே வந்துட்டோம், கேட்டபலூசா. இது வந்துட்டு only for cats, I guess so. Yes, only for cats. What's her name? Cookie. Shall I? Cookie ரொம்ப friendly cat, very very beautiful.
கலை மேகலை மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
Cutie pie. I think it is Himalayan or Ragdoll. Is this a Ragdoll or Himalayan? தெரியல guys, but it looks cute. The most energetic Bengal cat இருக்கு guys. Bengal cat. Bengal kitty.
You're the parent? Who's the parent? You.
Ayan को डालना, वो कह तो रहे हैं सर भीड़ है तो डाल क्यों नहीं रहा बंदा?
This is the Persian cat. Master படத்தில் வரும்ல.
கடுப்பாகுதுல்ல? ம், மூணு மாசம். ம்.
ஃபர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சில்க் மாதிரி இருக்குது. அப்பா செம்ம தூக்கம் போல். But orange cats are always cute man. ஏய் என்ன பார்க்குற? ஊரில் ஆரஞ்சு கேட்டே கிடைக்க மாட்டேது, இங்கே ஆரஞ்சாக இருக்குது. ட்வின்ஸ் மாதிரி பாருங்க guys, அங்கே மூணு பேர் இருக்காங்க. மூணு பேர் ஒரே கலர், ஒரே பேட்டர்ன், க்யூட்டில். இங்கே பாருங்க guys, அழகாக இருக்குல்ல. Khalid and Sambal.
Khalid Kashmiri. <laughs> That's literally the name.
ஓ ஐயோ பயப்படுது guys அது. பாருங்க பாய்ஸ், ஒரு டக்ஸிடோ கேட், டாம் அண்ட் ஜெரியில் ஒரு டாம் மாதிரியே இருக்கான். What's her name?
Romeo.
And other two?
Laila and uh, Gabbar.
The white one is Laila. Laila and Gabbar.
दो ही minute हाँ.
What's his name?
Olive.
Olive. And uh,
She is Guru Kumari.
Guru Kumari. This is uh, our own breed, Indian breed.
Yeah, yeah, yeah.
Nice. It is good to see uh, our own breed.
We have a cat too.
Oh, Indie cat.
Indie cat.
But it's inside.
Yeah, she's inside. Yeah.
Momo. Is he silent?
He is very friendly. He is neutered. He is trained as well.
Okay.
Yes, he knows sit, uh, high five, up, and if you shoot him, he will fall down.
Oh, nice. இந்த பூனை தான் ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருந்தது. Don't cry, don't cry. இதோட பேர் லியோ. ஹே லியோ.
Leo.
हाँ, Bilota.
His name? Oh, Lota.
Bilota.
Bilota. And this is Bilota. Cutie. He's a rescued cat.
आपने बाहर जिस Dogs को रिकॉर्ड किया ना, उसी के साथ ही।
हाँ. Oh.
अभी आपने एक इंडी और लैब को रिकॉर्ड किया था, ऑलिव एंड हुडू, हुडू कुमारी, उसी के साथ।
हाँ. हाँ.
बिलो, ए बिलोटा,
Is he vocal? Vocal.
या kind of,
Okay, nice. Oh.
kind of.
<laughs> What's his name?
Mitsuki.
Mitsuki. What breed it is?
Uh, it's uh, original long hair.
Original long. Oh, shall I pet it?
Yeah, you can.
Mitsuki. Momo, look here. What's his name?
Kaido.
Huh?
Kaido, Kaido.
Kaido. Shall I pet it? Kaido. இங்க பாருங்க, ஒரு லேப், ஒரு லேப் ஃபேம் ஃபேமிலியே இருக்குது. நாலு நாய்டா எப்பா. ரொம்ப டயர்டாக இருக்குது கைஸ். ஒரு மின் மொய்ட்டும் வாங்கியிருக்கோம். அண்டு ஃபுல்லாக கடைங்க தான். கடைக்குள்ள போய் நான் என்ன பண்ணுறது? இது ஒரு கடை. இங்கே நாய் ரேஸ் வச்சாங்க. நாய் ரேஸ் இப்படி கத்திட்டே தான் நான் எப்படி எடுக்கிறது? தில் பேச்சாரான்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஹீரோயின் வருவாங்கள்ல, அவங்க வந்திருக்காங்க கைஸ். அவங்க பேர் மறந்துட்டேன். ஆக்சுவலாக யாருன்னு தெரியல. பக்கத்தில் அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அவங்கக்கிட்ட கேட்டால் ஃபேமஸ் டாக்டர்னு கேட் சொல்கிறாங்க. வெட்டினரி டாக்டரான்னு கேட்டால் ஆமாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை அவங்க பாலிவுட் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறாங்க. ஓ, அப்புறம் தான் ஞாபகம் வருது, ஓ இது அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், பாய். முடிஞ்ச அளவுக்கு நான் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும்னு பார்த்துருக்கேன். பட் ஸ்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு கண்டென்ட்டோட வரேன். அண்ட் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். பார்க்கலாம். பாய்.